வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவல் கொடுத்துருக்கோம். மூன்று முக்கிய செய்திகள். ஒன்று, இன்றைக்கி உத்தரப்பிரதேசத்தில் நடக்கக்கூடிய மெகா ரேலி, ராகுல் காந்தி, அகிலேஷ் யாதவ், உத்தவ் தாக்கரே உள்ளிட்டவங்களாம் கலந்துக்கிறாங்க. இது ஒரு நல்ல மூ அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு பக்கம் டபிள்யூடிஓவோட வந்து நம்மளுடைய பிரதமர் மோடி அவர்கள் போட்ட வரியில்லா வணிக ஒப்பந்தம், இது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. மார்ச் பத்தாம் தேதி போட்டிருக்காரு. ஏன் இந்த ஒப்பந்தத்தை போட்டார்? இந்த ஒப்பந்தத்தை போட்டால் விவசாயிகள்லேருந்து வணிகர்கள் எல்லாம் நடுத்தெருக்கு வந்துருவாங்களே, இது தெரிஞ்சு ஏன் ஒப்பந்தம் போடுறாரு? சீனாவை வந்து இதில் உள்ள நுழைக்க ட்ரை பண்ணாத அமெரிக்கா ஏன் இந்தியாவை இந்த மாதிரி விஷயத்துக்கு உபயோகப்படுத்துது? திடீர்னு இதனால் பெரிய லெவலில் நம்ம வர்த்தகம் பெருகும்னு மோடி சொல்கிறாரு. ஆனால் ஆய்வு கட்டுரை எல்லாம் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா பத்திரிகை உட்பட இந்தியா ரோட்டுக்கு வந்துடுங்கிற மாதிரிலாம் எழுதுகிறாங்களே, இதோடைய கொஞ்சம் கூட கவலைப்படாமல் மோடி இருக்காரே, இது ஒரு முக்கியமான செய்தி. அடுத்து மிக மிக முக்கியமான செய்தி, நேற்று தேர்தல் நடக்குது. தேர்தல் நடந்து யார் ஜெயிக்க போகிறா யார் தோக்க போகிறான்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் வாக்கு சதவீதத்தை வச்சு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயம் சொல்கிறாங்க. திடீர்னு இங்கே இருக்கக்கூடிய அண்ணாமலை சொல்கிறாரு, இல்லை இல்லை ஒரு லட்சம் ஓட்டு காணோம் அப்படின்றாரு. திடீர்னு மோடி இருந்துக்கிட்டு தமிழ்நாடு மேற்கு வங்காளம் ரெண்டுலேயும் வந்து எங்களுக்கு பிரகாசமாக இருக்குது, நேற்று ஓட்டுப்பதிவை பார்க்கும் போதே தெரியுதுங்கிறாரு. ஓக்கு ஓட்டுப்பதிவை பார்க்கும்போது எப்படி தெரியும்? ஒருவேளை ஓட்டு போடுறவங்களுடைய மனசுடைய மனதில் என்ன இருக்குங்கிறது மோடிக்கு தெரியுமா? உடனே அமித்ஷாவும் சொல்கிறார், நேற்று நடந்ததே முடிஞ்சு போச்சு, எங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிங்கிறாரு. இன்னும் குறிப்பாக என்னென்னா, நேற்று மேற்கு வங்காளத்திலையும் தமிழ்நாட்டிலையும் ஒரு பெரிய ஒளி தெரியுது அப்படின்னா அப்போ உத்தரப்பிரதேசத்தில் தெரியலையா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி எழுது. ஒன்று, உத்தரப்பிரதேசத்தில் ராகுல் காந்தியும் அகிலேஷும் ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து பேசுகிறாங்க. அதை எந்த தொலைக்காட்சியும் பெருசாக காட்டலை. ஆனால் மோடி அவர்களுடைய ரேலி, மோடி அவர்களுடைய பேச்சு, அமித்ஷாவுடைய பேச்சு, ராஜ்நாத் சிங் பேச்சு, யோகி பேச்சு தொடர்ந்து காட்டிகிட்டு இருக்காங்க. சரி, இதுக்கு முன்னாடி தான் அப்படி இருக்கும்போது தேர்தல் நேரத்தில் இப்படி வந்து பண்ணுறது சரியா? ஊடகங்கள் ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு மோடி மோடிக்கே போயிட்டாங்க. இந்த கருத்து கணிப்பு நம்ம முதலையாவது கொஞ்சம் நியாயமாக இருப்பான்னு பார்த்தா கருத்து கணிப்பு வேஸ்ட்டுங்கிறத எப்போ நமக்கு தெரியும்னா, தமிழ்நாட்டில் பிஜேபி ஆறு இடம் வருதுன்னு சொன்னாங்க பாருங்க, அதுலேருந்தே புரிஞ்சுக்கலாம் இவங்க எந்த மாதிரியான கருத்து கணிப்பு நடத்துறாங்க. இப்போ இங்கேயே அப்படின்னா வெளியிலேயும் அப்படி தான் நடத்துவாங்க. அஞ்சு மாநில தேர்தலில் என்னாச்சு? அதனால் இவங்க சொல்கிற நானூறு நம்பல, இந்தியா கூட்டணி ஜெயிக்கும், பிஜேபி ஜெயிக்குங்கிறத நம்பல. மக்கள் ஒரு தீர்ப்பு சொல்ல தயாராகிட்டாங்க, அவ்வளோதான், ஒழுங்காக தேர்தல் நடந்தா. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மணிஷ் சிசோடியா வேற இன்னைக்கு வந்து எனக்கு வந்து பிரச்சாரம் பண்ண அனுமதி கொடுங்கன்னு கேட்குறாங்க. ரொம்ப முக்கியமான வேல்யூபிள் பாயிண்ட் ஆகுது. ஏன்னா ரொம்ப நாள் இருந்துட்டேங்கிறது வந்து ஒரு வருஷத்துக்கு மேலாச்சு அவர். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் என்ன நடக்க போகுது, இன்னைக்கு உள்ள நிலவரம் என்ன, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னொன்று, ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் இன்றைக்கி வந்து இருபத்தாறாம் தேதி தேர்தல் நடக்குது. அதை பற்றி தனியாக ஒரு வீடியோ போடலான் இருக்கோம். மறுபடியும் சொல்கிறோம், முதல்ல நம்ம பேச போகிறது இன்னைக்கு மோடி அவர்கள் அந்த டபிள்யூடிஓவோட போட்ட ஒப்பந்தம், டபிள்யூடிஓவோட உலக வர்த்தக அமைப்போட இன்னைக்கு வந்து வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷனோட மோடி அவர்கள் மார்ச் பத்தாம் தேதி ஒரு அக்ரிமெண்ட் போடுறாரு. என்ன அக்ரிமெண்ட்? வரி இல்லா வணிகம்.
உலக நாடுகளெல்லாம் வரி இல்லாமல் இங்கே கொண்டு வந்து பொருள்களை விற்கலாம், அதனால் என்னென்னா ஏகப்பட்ட பேர் உள்ளே வரும். மன்மோகன் சிங் வந்து திறந்து விட்டார் மார்க்கெட், அதனால தான் இந்தியா முன்னேறிடுச்சு அப்படின்னு அது அதை நாங்கள் மேம்படுத்துகிறோம். சரி ரைட்டு, மேம்படுத்துறீங்க. ஏங்க நீங்கள் ஒரு நாலு நாடு தான் கையெழுத்து போட்டிருக்கீங்க, அந்த எந்த நாடும் கையெழுத்து போடல. அதான் நெதர்லாந்து கையெழுத்து போட்டுருச்சு, நார்வா கையெழுத்து போட்டுருச்சு அப்படின்னா மொத்தமே அங்கே இருக்கக்கூடிய எண்ணிக்கை வந்து ஒரு ஒன்று புள்ளி ஐம்பது லட்சம் தானேங்க ஒவ்வொரு நாட்டிலையும். உங்களுடைய இது அங்கே நூறு கோடிக்கு மேலே போயிட்டீங்க. இன்னொன்று, இதனால் வந்து சிறு வணிகர்கள் மட்டும் இல்லாமல் பெரிய ப விவசாயிகள் எல்லாருமே பாதிக்கப்படுறாங்களே. அங்கேருந்து எல்லா பொருளும் வந்துச்சுன்னா இங்கே இருக்கக்கூடிய விலை என்னென்னா அதுக்கு நீங்கள் பதில் இல்லை. இன்னொன்று, கோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்கும்போது எப்படி நீங்கள் அந்த கையெழுத்து போட்டீங்க? உங்களை வெளியில் வரக்கூடாதுங்கிறதுக்காக அமெரிக்கா எவ்வளோ பா பாடுபடுறாங்க. நீங்கள் செய்கிற எல்லா அநியாயத்தையும் அமெரிக்கா அமைதியாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன? ஒன்றும் இல்லை, சீனா வந்து அவ்வளோ மக்கள் தொகை இருக்குது, அதை வந்து கையெழுத்து போட வைக்க முயற்சி பண்ண மாட்டாங்க. உங்களை கையெழுத்து கையெழுத்து போட முயற்சி வைக்கிறாங்க. நீங்கள் போய் கையெழுத்து போட்டு அது பெரிய சாதனையாக வேற சொல்கிறீங்க. யாருக்கும் தெரியாமல் முதல்ல ஏன் இதை பண்ணுறீங்க? மார்ச் பண்ண பத்தாம் தேதி அவசர அவசரமாக இதை பண்ண வேண்டிய அவசியம் என்ன? நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், இங்கே இருக்கக்கூடிய சிறு வணிகர்கள் அப்புறம் அந்த விவசாயிகள் இந்த பொருள்களை வந்து இவங்க வந்து விளைவிச்சு இவங்க ஒரு விளை வைப்பாங்க. ஒரு பக்கம் என்ன சொல்கிறீங்க, விவசாயிகளுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலையை கொடுக்குறோம், நீங்கள் எல்லாம் வாபஸ் வாங்குங்க அப்படின்னு சொல்கிறீங்க. இன்னொரு பக்கம் என்ன பண்ணால் எல்லாத்தையும் வெளியிலேருந்து கொண்டு வாங்குறீங்க. அப்போ இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் என்ன, இங்கே இருக்கக்கூடிய வணிகர்கள் என்ன, ஏற்கனவே வால்மார்ட் கீழ்மாட்டு எல்லாம் இடம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அடுத்து நீங்கள் வந்துட்டீங்கன்னா இந்தியாவில் இருக்க ஒரு விவசாயி ஒரு வணிகர் எல்லாம் இங்கே இருக்க முடியாது, எல்லாம் அங்கே போயிட வேண்டியதான். பீகார் உத்தரப்பிரதேசம் உட்பட நம்ம சொல்கிறோம். இது ஒரு பெரிய செய்தி. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மோடி அவர்கள் நேற்று பேசிய பேச்சு, தேர்தல் முடிஞ்சிச்சுங்க, இன்னைக்கு காலைல தேர்தல் முடிஞ்சுது, நம்ம வந்து பெரிய அளவுக்கு ஜெயிக்க போகிறோம். எப்படிங்க பெரிய அளவுக்கு ஜெயிக்க போகிறோம்னா ரொம்ப நுட்பமாக பார்த்தீங்கன்னா நடந்தது பெரிய ஸ்டேட்டுன்னு பார்த்தா நேற்று நடந்தது தமிழ்நாடு. அப்போ தமிழ்நாட்டில் ஒரு பெரிய வெற்றி அப்படிங்கிற இமேஜ் இவங்களுக்கு தெரியும் தோக்க போகிறோம்னு, ஆனால் பெரிய வெற்றி. இதை வந்து நம்ம வந்து அங்கே போய் இதை வந்து யூபிலேயோ இதுலேயோ பேச வேண்டிய அவசியமே இல்லையே. ஏன் பேசுகிறாரு? ஒரே நேரத்தில் வந்து அமித்ஷாவும் பேசுகிறார், இவரும் பேசுகிறார். ஒரே பெரிய மாற்றம் வந்து விட்டது தென்னிந்தியாவில். அப்போ என்னென்னா இவங்களுக்கு தென்னிந்தியாவில் பிஜேபி ஒன்றும் இல்லைங்கிறது வட இந்தியாவுக்கு தெரியக்கூடாது. ஏ நம்மள மாதிரி அங்கேயும் பெரிய லெவலில் இப்போ நீங்கள் மோடிஜிக்கு வந்து அவ்வளோ ஆதரவு இருக்குது அப்படின்னு அவங்க நம்பணுமா? அப்புறம் இன்னொரு சொல்கிறாரு, ஒழுங்காக தேர்தல் நடந்தால் கர்நாடகாவையும் கைப்பற்றுவோம். ஏன் ஒழுங்காக கர்நாடகாவில் தேர்தல் நடக்காது? எனக்கு ஒன்று முழுக்க புரியல. கோ கர்நாடகத்தில் காங்கிரஸ் இருக்குதான். எப்படி ட்விஸ்ட் அடிக்கிறாங்க பாருங்க. ஏன் நம்ம இதை இவ்வளோ தூரம் சொல்கிறோம்னா, ஒரு தேர்தல் நடக்குது, தேர்தல் முடிஞ்ச உடனே தேர்தல் நடந்தது, மக்கள் வந்து ஜனநாயக கடமை ஆற்ற வேண்டும், வாக்களிக்க வேண்டும், இதோடு நிறுத்திக்கணும் ஒரு பிரைம் மினிஸ்டர். அதுக்கும் ஒரு படி மேலே போய் நேற்று நடந்ததெல்லாம் பார்க்கும்போது நாங்கள் தான் ஜெயிக்கிற மாதிரி இருக்குது, மக்களுடைய என்ன ஓட்டம் அப்படி இருக்குன்னா, தேர்தல் ஆணையம் கேட்கக்கூடாது, கேட்கணும்ல, என்னங்க அது தேர்தல் முடிஞ்சு போச்சு, கருத்து கணிப்பெல்லாம் வெளியிடக்கூடாதுங்கிறீங்க, எப்படி இந்த வார்த்தையை சொல்லலாம்? வேணா இப்படி சொல்லிக்குவார் அவர். இல்லைங்க, நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலை, தேர்தல் நடந்தது, மக்களை பார்க்கும்போது என்டிஏ கூட்டணிக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி தோணுச்சு. அப்போ இந்தியா கூட்டணியும் எலெக்ஷன் முடிஞ்சோன்னு ஒரு ராகுல் மிகப்பெரிய மாற்றம், தமிழ்நாட்டில் நாற்பது நாங்கள் தான் வந்துட்டோம் நேற்று நடந்ததை பார்க்கும்போது அப்படின்னு சொல்லலாமா? ஸ்டாலின், எடப்பாடி எல்லாம் சொல்லலாமா? இப்போ உங்களுக்கு ஒரு நியாயம், அடுத்தவங்களுக்கு ஒரு நியாயம். மறுபடியும் சொல்கிறோம், இன் இப்படி போயிட்டு இருக்கும்போது திடீர் திருப்பமாக இன்னைக்கு அகிலேஷ் நேற்று சொன்ன வார்த்தை, நேற்று இந்த எட்டு இன்னைக்கு காலையில், நேற்று காலையிலேயே இன்னைக்கு சாயங்காலமா ஏதோ ஒரு இதில் சொல்லியிருக்காரு. என்ன சொன்னார்? நேற்று நடந்த எட்டு தொகுதிகளில் ஒரு பெரிய மாற்றத்தை உணர்கிறேன். இன்னைக்கு காலையில் சாரி இன்னைக்கு காலையில் பேப்பர் அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. பெரிய மாற்றத்தை உணர்கிறேன். ஏன் சொன்னார்? நல்லாவே தெரியுது, நேற்று நடந்த எட்டு தொகுதியில் முஸ்லீம் பாப்புலேஷன் இருபது சதவீதம் அஞ்சு தொகுதியில் இருக்குது, எட்டில். இந்த அஞ்சு தொகுதியிலையும் இவங்க நினச்ச மாதிரி குறைவாக வாக்குப்பதிவு ஆயிடுச்சுன்னு முதல்ல சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா வந்துருச்சு. பெரும்பாலும் போன தடவைக்கும் இந்த தடவைக்கும் என்ன வித்தியாசம்? போன தடவை இதே மாதிரி தான் வாக்குப்பதிவு நடந்தது, இந்த தடவை இந்த மாதிரி தான் வாக்குப்பதிவு நடக்குது. அது முஸ்லீம் பாப்புலேஷன் இருக்கிற இடத்துலேயே கம்மியாக நடக்குதுன்னு சொன்னாலும் நம்ம என்ன சொல்கிறோம், இதெல்லாம் தேர்தல் முடிஞ்ச உடனே தான் தெரியும். இப்போவே முஸ்லீம் வந்து உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க, இல்லை முஸ்லீம் ஓட்டு போட வரல அப்படிங்கிற வாதம் நம்ம எடுபடலை. என்னென்னா ஒரு பெரிய ஒரு கருத்து திணிப்பை இவங்க நடத்துகிறாங்க. இன்னொன்று, இப்போ நம்மளே சொல்கிறோம்ல, அகிலேஷ் அப்போ பேசினாரா இப்போ பேசினாரா, ஏன் யோசிக்கிறோம்? ஏங்க, நாலு நாளைக்கு முன்னாடி அகிலேஷும் நம்ம ராகுலும் உட்காந்து ஒரு ப்ரெஸ் மீட் தராங்க. ரொம்ப முக்கியமான ப்ரெஸ் மீட்டு. எலெக்ஷனுக்கு நாலு நாளைக்கு முன்னாடி பெரிய பிரதான எதிர்க்கட்சி இங்கே நம்ம எடப்பாடி பழனிசாமி ஸ்டாலினை வந்து ஒரு பத்து தடவை காட்டினா எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆறு தடவையாவது நம்ம சேனல் காட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே பெருசாக யாரும் கவலையப்பட மாட்டீங்க. அஸ்ஸாம்லேயும் இதுலேயும் குஜராத்லேயும் இவர் பேசுகிறது, நம்ம மோடி அவர்கள் பேசுகிறது பெருசாக எடுத்து போடுறாங்க. அப்போ திட்டமிட்டே சொல்லிட்டாங்க பொழுது, அகிலேஷ் பேசுகிறது எந்த சேனலையும் ஒளிபரப்பாதீங்க. பிரியங்காக்கு கூடின கூட்டம் அது ஒரு பெரிய சகரங்கப்பூர், அதில் பெரிய கூட்டம், அது ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. இன்னொன்று நேற்று என்ன சொல்கிறாங்க கடைசியாக, ஒன்றும் இல்லைங்க, அந்த ராகுல் கசாப் ராஜஸ்தானில் அவர் வேற இறங்கி வேலை பார்த்துட்டார், ராஜஸ்தானில் அந்த ஏரியாலாம் தேராது போலக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வந்த தகவல் என்ன, ராஜஸ்தான்லாம் உஷாராக இருக்கணும், ராகுல் காஸ்வானா நம்ம விட்டது தப்பு இப்படின்னு இப்போ ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக வசுந்தராஜா சிந்தியா ஆளுங்களுக்கு ஃபோன் பண்ணி இங்கே கொஞ்சம் வேலை பாருங்கன்னு அமித்ஷாவே சொல்கிறாராம். வசுந்தராஜா சிந்தியா ஃபோன் எடுக்கலையாம். இது ஒரு பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்குது ராஜஸ்தானில். சரி, யூபிலேயாவது பெரிய விஷயம்னு பார்த்தா இவங்க என்ன நினச்சாங்க, நம்ம தான் அங்கே போய் ரேலி பண்ணுவோம், அது பண்ணுவோம், இது பண்ணுவோம். இப்போ என்ன சொல்கிறார் பிரைம் மினிஸ்டர், இந்து சனாதன தர்மத்தை இப்போ நீங்கள் மீட்டிங் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரே ஆக்ரோஷ். சரி, நம்ம என்னதான் ஜி பேசுகிறாருன்னு பார்த்தா, நல்ல வேளை இங்கே இருக்க தமிழ்நாட்டில் நிறைய பேருக்கு ஹிந்தி தெரியல. இப்போ நம்ம ஹிந்தி தெரிஞ்சதுனால பார்க்கும்போது தொடர்ந்து அவர் சொல்கிறது ஒன்று தான். அதாவது என்னென்னா, இந்துக்கள் இந்துக்கள் அப்படின்ற உணர்ச்சியை நம்ம சொல்லுவாங்களா, வந்து விட்டார், இதோ வந்து விட்டார், அந்த மாதிரி பண்ணுறாரு. முந்தா நேற்று நடந்த ரேலிலையும் அதே பண்ணுறாரு. அப்போ என்னென்னா, யோகி வந்து ஆட்சியில் இந்துக்கள் பெரிய சுபிட்சமாக இருக்காங்க, நம்ம வந்து சனாதன தர்மத்தை பின்பற்றாத இந்தியா கூட்டணியை ஒழிப்போம். அவர் பேசுகிறதே இப்படி தான் பேசுகிறாரு.
இந்த தடவை விட்டுட்டிங்கன்னா அவ்வளோதான். அதாவது இவ்வளோ தூரம் கொண்டு வந்துட்டாராம், நகர்த்தி பெரிய மலையை நகர்த்தி கொண்டு வந்துட்டாராம். இப்போ நீங்கள் எதிர்கட்சி கொடுத்துட்டீங்கன்னா போச்சு, சனாதனமே போச்சு. இப்படியே அதாவது ஒரு வளர்ச்சி திட்டங்கள் அப்போ அதை கூட பேச மாட்டார் அவர். இன்னொன்று என்ன பண்ணுறாருன்னா, நல்லா நோட் பண்ணிங்கன்னா அந்த மெஸ்மரிசம்பாங்கல்ல, பாருங்க இந்துக்களே பாருங்க, வந்து விட்டார் கடவுள், வந்து விட்டார், இப்போ வந்து விட்டார், அப்போ வந்து விட்டார், வந்துட்டு இருக்கார், மோடிக்கு ஓட்டு போடுங்க வந்துருவார். இப்படி வந்து ஏதோ மத பிரச்சாரம் மாதிரி இந்த வீடியோவை பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியமாகுது, என்னங்க இது ஒரு இதாக போயிட்டு இருக்குன்ட்டு. இன்னொரு பக்கம் என்ன, ஒரு லேடி வந்து காங்கிரஸ் வந்தால் ஒரு லட்ச ரூபா கொடுக்குறாங்களாமே, அந்த ஒரு வீடியோ பெரிய லெவலுக்கு எடுபட்டு போச்சு இன்றைக்கி. அங்கே வட இந்தியா ஃபுல்லாக அந்த ஒரு லட்சம் கொடுக்குறாங்கங்கிறது இப்போ சாதாரண மக்கள் ஏழை மக்கள்கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து இவர் மதத்தை ஒன்று கூடு மதம் ஒன்று கூடுனா இந்த பக்கம் ஒரு லட்ச ரூபா கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது பெரிய அளவுக்கு ஈடுபட்டுருது. அகிலேஷ்க்கு இது தெரியுது பக்காவாக ஈடுபட்டிருக்குன்னு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ஏற்கனவே பிரியங்கா கூட்டம் இன்னைக்கு இன்னைக்கே இன்னைக்கு நம்ம பேசிகிட்டு இருக்க நேரம் ரேலி. அந்த ரேலி நடக்கிறது எங்கன்னா அலி அப்படிங்கிற ஒருத்தர் நிற்கிறாரு, ஒரு கான்ஸ்டியூஷன் அங்கே தான் நடக்குது. கண்டிப்பாக ஓரளவுக்கு தட்டி விட்டா ஜெயிக்கக்கூடிய கேண்டிடேட், அதனால தான் நடக்குது, அது நடக்குது. அதில் வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லாரும் வருத்தப்பட்டாங்க, என்னங்க அகிலேஷும் ராகுலும் மட்டும் இருக்காங்க, பிரியங்கா, உத்தவ் தாக்கரே போகணும், சரத்பவார் போகணும், தேஜஸ்வி போகணும், இப்போ போனால் தாங்க இந்தியா கூட்டணி ஒற்றுமையாக இருக்குன்னு காட்டணும். இன்றைக்கி எல்லாம் போகிறாங்க. இன்றைக்கி ஒரு பெரிய ரேலி. அந்த ரேலி ஏன் நடத்துகிறாங்கன்னா, ஒட் அதாவது நீங்கள் எந்த சேனல் வேணால் புறக்கணிக்கலாம். இப்போ யூபியில் இந்த இந்த ரேலியை புறக்கணிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உத்தவ் தாக்கரே கலந்துட்டா மகா மகாராஷ்டிராவில் ரிப்போர்ட் பண்ணுவாங்க, தேஜஸ்வி கலந்துக்கிட்டதுனால பீகாரில் ரிப்போர்ட் பண்ணுவாங்க. இது ஒரு நல்ல மூவ் தான் நம்மளை பொறுத்த வரைக்கும். இன்னொன்று, எவ்வளோ நாள் வந்து ஊடகங்கள் காட்டாமல் இருப்பீங்க? ஒரு அளவுக்கு மேலே உங்களால் காட்டாமல் இருக்க முடியாது. தொடர்ந்து இவங்க ரேலி பண்ணுறது மிக மிக ஆரோக்கியமான விஷயம். இன்றைக்கி நம்ம கேட்கும்போது நல்ல கூட்டம் வரும் பொழுதுங்க, அந்த அளவுக்கு வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி ஏற்கனவே இந்த சகராப்பூரில் வந்து பிரியங்கா பேசிய பேச்சு அது பெரிய லெவலுக்கு வைரல் ஆகிட்டு இருக்குது. இப்போ என்னென்னா இவங்களுக்கு என்னென்னா, ஜி பேசுறது, மோடிஜி பேசுகிறதும் அமித்ஷா பேசுறது ரெண்டு பேர் தான். யோகி கூட பெருசாக ஆக்ரோஷமாக பேசுறது இல்லை. ஆனால் இங்கே அப்படி இல்லை. ஒரு பக்கம் பிரியங்கா, ஒரு பக்கம் ராகுல், ஒரு பக்கம் அகிலேஷ். அகிலேஷ் ரொம்ப தீர்க்கமாக சொல்கிறார், கண்டிப்பாக எட்டில் நாங்கள் தான் ஜெயிப்போம், எழுதி வச்சுக்கோங்க. ஏதாவது இன்னொன்று, மோடி அவர்கள் வார்த்தையை விட்டதுக்கப்புறம் தான் அவர் சொல்கிறார். மோடி அவர்கள் தான் சொன்னார் இந்தியா முழுக்க நாங்கள் ஜெயிப்போங்கிறது மட்டும் இல்லாமல் மேற்கு வங்காளம் அப்புறம் வந்து தமிழ்நாடு. ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறாரு? அநேகமாக இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து நம்ம மம்தா பானர்ஜிட்டு அறிக்கை வரும். ஏன்னா மம்தா பானர்ஜி கிட்ட எல்லாம் மோதினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேற்கு வங்காளம் வேறு வாய் விட்டார் அவர். அந்த அம்மா என்ன பேச போகிறாங்கன்னு தெரியல. நமக்கு என்ன சந்தேகம்னா, அண்ணாமலை ஒரு லட்சம் ஓட்டு காணோம் அப்படின்னு இப்போவே தோக்குற மாதிரியான ஒரு பேச்சு பேசுகிறாரு. மோடி என்ன சொல்கிறாரு, தமிழ்நாட்டில் நாங்கள் பெரிய அளவுக்கு வெற்றி பெறுவோங்கிறாரு. இங்குக்கு அங்கேயும் முரண்பாடாகுது, என்ன தான் நீங்கள் பண்ண போகிறீங்க? இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி வந்து மணிஷ் சிசோடியா கோர்ட்டில் வந்து எனக்கு வந்து நீங்கள் வந்து ரிலீஃப் கொடுங்க, நான் வந்து பிரச்சாரத்துக்கு போகணுங்கிறார். சொல்ல முடியாது. ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் இப்போ தான் போட்டாங்க, அவர் வேறு ஏற்கனவே பிரச்சனை பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு ரிலீஃப் கொடுங்க, ஏற்கனவே சஞ்சய் சிங்குக்கு ஆதாரமே இல்லாமல் ஒரு அப்ரூவரை வச்சு வச்சதுக்காக ஆதாரம் இல்லைன்னு உச்சநீதிமன்றம் விட்டுருச்சு, எனக்கு நாங்கள் விடலாம் சொல்லலை, எனக்கு பிரச்சாரத்துக்கு ஒரு அனுமதி கொடுங்கன்னு கேட்குறேன்னு மணிஷ் சிசோடியா ஒரு வருஷத்துக்கு மேலே நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொன்னால், ஒருவேளை இன்றைக்கி கோர்ட்டு கொடுத்துருச்சுன்னா வேறு மாதிரி நிலைமை வரும். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ஆம் ஆத்மி ஏகப்பட்ட வேலையை பண்ணிகிட்டு இருக்காங்க டெல்லியிலேயே. அதே நம்ம தனியாக வீடியோ போடலாம், அது ரொம்ப தெளிவாக பண்ணிட்டு இருக்காங்க மே மாதம் நடக்கக்கூடிய தேர்தலுக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரேடியாக மோடி வருவார் மோடி வருவார் அப்படிங்கிற பின்பம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாதிரி இல்லைங்கிறது நம்ம உறுதியாக நம்புகிறோம். நீங்களே எல்லா விஷயத்தையும் தேடி பாருங்களேன். பணம் இல்லை காங்கிரஸில், பணம் இல்லை காங்கிரஸில், ஒன்றும் இல்லைன்னு இவங்க சொன்னாலும் எல்லா கருத்து கணிப்பும் பழைய காங்கிரஸ் இல்லை ஓரளவுக்கு மேலே எழுந்துன்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களால ஓரளவுக்கு மேலே கொடுக்க முடியாது. ஏன்னா மோடியை பற்றி மட்டும்தான் எழுதுவாங்க அவங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அகிலேஷ், பிரியங்கா இவங்களுடைய ப்ரோக்ராம் கூட அட்ரஸ் பண்ணாத ஊடகங்கள் தான் இன்றைக்கி இருக்குது. இது வந்து கண்டிப்பாக மாறும். இன்னும் குறிப்பாக சொன்னால் இன்றைக்கி ரேலி இப்போ நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் இல்லைங்க, எல்லா சேனல்லையும் கவர் பண்ண ரெடி ஆகிட்டாங்க. ஏன்னா ஒரு சேனல் கவர் இன்னொரு சேனல் கவர் பண்ணினா அவங்களுக்கு டிஆர்பி போயிடும். நேற்று நடந்ததே அவங்க பார்த்துருப்பாங்க. மனத்து ம மக்களுடைய பல்ஸ் தெரியுது இல்லை. நேற்று நடந்தது எல்லாம் இவங்க என்ன சொல்கிறாங்க, மக்கள் வந்து வாக்களிக்க வரல அதனால் பிஜேபி ஜெயிக்குமா? மக்கள் வாக்களித்தாங்க மோடிக்கு ஓட்டு போடல அப்படி இல்லையா, மக்கள் வாக்களிக்கல, கம்மியாக பர்சன்டேஜ் பதிவாச்சு, அதனால மோடி ஜெயிப்பார். ஏன்னா முஸ்லீம்கள்லாம் ஓட்டு போட்டால் சமாஜ் ஜெயிச்சிடும். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், முஸ்லீம்கள்னா அவ்வளோ முட்டாளா, மோடியை வந்து அடுத்து வந்தாருன்னா என்னென்ன பண்ணுவாருன்னு உங்களுக்கு தெரியாதா? நம்மை பொறுத்தவரை உறுதியாக நம்புறேன், நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோங்க. இப்போ மோடி அவர்கள் சொன்னார்ல நாங்கள் ஜெயிக்க போகிறோம்னு, இப்போ நம்ம சொல்கிறோம். நேற்றெல்லாம் பார்க்கும்போது இந்தியா கூட்டணிக்கான வெற்றி வாய்ப்பு ரொம்ப பிரகாசமாக இருக்குது. மோடி அவர்களுடைய இறக்கம் தொடங்கிவிட்டதுன்னு தான் நம்புகிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.